ஹாய் நண்பா, இன்றைக்கி ஒரு 5 சாவை விற்பனைக்கு வந்திருக்கு. முதல்ல பார்க்குறது வந்து செங்கருப்பில் கத்திப்பூவில் இருக்குது சாவை. சாவை வந்து பச்சைக்கால், வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வயசு இருக்கும். சாவை நல்ல ஒரு ப்ரீடிங்க்கு நல்ல சாவை, நல்லா ஹைட்டு வெயிட்டு, உடம்பு கெட்டியோடு இருக்குது. சாவை வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 3.5 கிலோ தடத்தில் இருக்குது. நல்ல சாவை, ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். சாவை வந்து வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
அடுத்த சேவல்னு பார்த்தீங்கன்னா சார வெள்ளைக்காலில் மயில் புள்ளி. மயில் புள்ளி இது வந்து ப்ரீடிங்க்கு ஒரு அருமையான சேவல். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், சேவல் வந்து வைப்ரேட்டிங் கூட, கையில் தூக்கும் போதே கட கட கடன்னு ஆடும். அந்த அளவுக்கு வந்து சேவல் வந்து நம்மக்கிட்ட தரமாக இருக்கும். வெயிட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2.75லேருந்து 3 கிலோ இருக்கும் சேவல். மற்ற சேவல்களுக்கு இந்த சேவல் வந்து வைப்ரேட்டிங் ரொம்பவே அதிகம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த சேவல் வேணுங்கிறவங்க வந்து கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி எடுத்துக்கோங்க. சண்டையும் வந்து அருமையான சண்டை, நல்லா ரெக்க சவுண்டோடு அடிக்கும். வேணுங்கிறவங்க மறக்காமல் கால் பண்ணி ஃபஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. அடுத்த சேவல் பார்க்கலாம், வாங்க போகலாம். அடுத்த சேவல்னு பார்த்தீங்க அப்படின்னா பச்சை காலில் காக வெள்ளூர் கூவந்தாடியில் நல்ல ஒரு அருமையான சேவல். காகம் நம்மள்கிட்ட கொஞ்சம் ரேரான கலர் தான் அது. நம்மள்ட்ட வந்து காகமே இப்போ வந்து ஒரு 2 சேவல் தான் இருக்குது. சண்டையும் வந்து நல்ல சண்டை, நல்ல வால்நோட்டமான சேவல். பாடியும் வந்து டபுள் பாடி. இந்த சேவல் எடைன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 கிலோலேருந்து 3.5 கிலோ தடை வரைக்கும் இருக்குது. நல்ல சேவல், பூவும் வந்து அருமையான பூ, ப்ரீடிங்க்கு வந்து அருமையான சேவல். நம்மள்ட்ட எடுத்துகிட்டு போகிற சேவல் முதற்கொண்டு ப்ரீடிங்க்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நல்ல பொட்டையை போட்டு எடுத்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஃபினிஷிங் வந்து நல்லாவே ஹைலைட் கொடுக்கும் உங்களுக்கு. நான் இப்போ வந்து நம்மள்ட்ட ப்ரீடிங்க்கு நான் எடுக்கிற சேவல் வந்து இந்த மாதிரி காக வெள்ளூரில் நான் எடுக்கலை, அடுத்த இதில் தான் எடுக்கலாம்னு ட்ரை பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்த சேவல்னு பார்த்தீங்கன்னா மஞ்சக்காலில் செங்கருப்பு, நல்ல ஒரு டபுள் பாடி சேவை. சேவலோட வெயிட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 3.5 கிலோலேருந்து 4.5 கிலோ தடை இருக்கும். நல்ல அருமையான ஒரு முகவெட்டு சேவை. சேவல் வந்து ப்ரீடிங்க்கு அருமையான சேவை. நம்ம இது வரைக்கும் எடுத்துகிட்டு வந்த சேவை எல்லா சேவலுமே வந்து ப்ரீடிங் தான். ப்ரீடிங்காக மட்டுமே தான் சேவல் எடுத்துகிட்டு வர்றோம். சேவல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோழி வளர்க்க ஆசை, இந்த மாதிரி கட்டு சேவல் வளர்க்க ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி சேவலை வாங்கிட்டு ஒரு பொட்டை கோழி போட்டிங்க அப்படின்னா லாஸ்ட்டு ஃபினிஷிங் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். சும்மா நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு வீட்டுக்கு முன்னாடி கட்டி போட்டிங்கனாவே அவ்வளோ ஒரு தோரணையாக இருக்கும். அந்தளவுக்கு சேவல் வந்து ஹைலைட்டான சேவை. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் சேவல் வந்து லைட் லைட்டாக குருத்தாடுது. குருத்தாறுனால தான் வால்லாம் இப்படி இருக்குது. மற்றபடி சேவல் வந்து ஃபுல் ஃபினிஷிங்காக இருக்குது. தேவைப்படுறவங்க எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பச்சை காலில் ஒரு மயில் சேவல், நல்ல ஒரு அருமையான சேவல், வால்நோட்டமான சேவல். கோழிக்கு போடுறதுக்கு இதுவும் நல்ல ஒரு ஹைலைட்டான சேவல் தான். திடமுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 3.75 கிலோலேருந்து 4 கிலோ இருக்கும் சேவல். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்ல ஒரு ஹைட் வெயிட்டான சேவல். ப்ரீடிங்க்கு நல்ல அருமையான ஏற்ற சேவல். நம்மள்ட்ட உள்ள எல்லா சேவலுமே ப்ரீடிங்க்கு ஏற்ற சேவல் தான். சண்டையும் பார்த்தீங்க அப்படின்னா ரெக்க சவுண்ட் கூட அடிச்சு காட்டும். நல்ல ஒரு அருமையான சேவல். ப்ரீடிங்க்கு வேணுங்கிறவங்க எடுத்துகிட்டு போங்க. ப்ரீடிங்க்கு பொறுத்தவரைக்கும் நம்மள்ட்ட வந்து கேரண்டியாக எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் ப்ரீடிங்க்கு தான் நம்ம சேவல் எடுத்துகிட்டு வர்றோமே, அதனால் ப்ரீடிங்க்கு வேணுங்கிறவங்க நம்மள்ட்ட வந்து எப்போவுமே வந்து கேரண்டியாக எடுத்துகிட்டு போகலாம். அந்தளவுக்கு வந்து நம்ம சேவல் எல்லாமே வந்து கொஞ்சம் ஹைலைட்டாகவே இருக்கும். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி ஃபஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கட்டுத்தரையோட ஹைலைட்டான ஒரு ஜாம்பவான் இந்த சேவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேவல் வந்து நம்ம கட்டுத்தரையோட ராஜான்னு சொல்லலாம். நம்ம கட்டுத்தரையிலே நல்ல ஒரு உடம்பு தடத்துலேயும் சரி, நல்ல ஹைட் வெயிட்டு எல்லாத்துலேயுமே சரி, நல்ல ஒரு அருமையான சேவல்னால் இந்த சேவல் மட்டும்தான். அந்த சேவல் வந்து உடம்பு தடம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ இருக்கும். 4.75 கிலோ இருந்து 5 கிலோ இருக்கும் தடம். அருமையான சேவை. சேவலை நீங்கள் கையில் பிடிச்சி தூக்குனீங்க அப்படின்னா தூக்கும்போது சேவை வந்து கட கட கடன்னு ஆடிக்கிட்டே இருக்கும். நல்ல ஒரு வைப்ரேட்டிங்கான சேவை, அருமையான சேவல். உங்களுக்கு பார்க்கும்போதே நிறையா பேருக்கு இந்த சேவல் பிடிச்சிரும். நம்மள்ட்டே வந்து இந்த சேவலை பார்க்கும்போது நிறையா பேர் விலையை கேட்டாங்க. நான் யூடியூப்பில் நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டி தான் வெயிட் பண்ணி வச்சுருந்தேன். நல்ல ஒரு தோரணையான சேவல். எனக்கு அந்த சேவலை கொடுக்க மனசே வரலை. இருந்தாலும் வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டி வந்து இந்த சேவலை சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சேவலை வந்து நான் சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கேன். விருப்பப்பட்டவங்க வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டை கருப்பு. டை கருப்பில் நல்ல ஒரு முகவட்டான சேவை. கால் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கால், நல்ல ஒரு வால் நோட்டமான சேவல். பாடியும் வந்து டபுள் பாடி. இதோட உடம்பு தடம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3.75 கிலோலேருந்து 4 கிலோ இருக்கும் உடம்பு தடம். நல்ல சேவல், பச்சை காலில். வயசு வந்து 1.25லேருந்து 1.5 வயசு தான் இருக்கும் சேவல். நல்ல ஒரு அருமையான சேவல். சில பேருக்கு வந்து இந்த மாதிரி சிங்கிள் கலரை வந்து பார்த்தோன்னே பிடிச்சிரும். Single colour means pure white, pure black, அந்த மாதிரி இந்த மாதிரி வந்து நிறையா பேருக்கு இந்த மாதிரி சேவல்களில் நல்ல ஆர்வம் இருக்குது. இந்த சேவல் வந்து ப்ரீடிங்க்கு நல்ல ஒரு ஹைலைட்டான சேவல். பூவும் வந்து உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், பூ நல்ல ஒரு கத்திப்பூவில் அருமையான ஒரு சேவல் தான் அது. வேணுங்கிறவங்க டக்குன்னு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கொஞ்சம் லேட் பண்ணுறனால வந்து அடுத்தவங்க புக் பண்ணிடுறாங்க, அதனால தான். ஓகே நண்பா. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மயில் கருப்பு. மயில் கருப்பில் நல்ல ஒரு முகவெட்டு. அந்த சேவல் வந்து கால் பச்சை கால், உடம்பு தடம் வந்து 2.75 கிலோலேருந்து 3 கிலோ இருக்கும் உடம்பு தடம். நல்ல ஒரு வால் நோட்டம். அதனால தான் அந்த வாலை நான் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுத்திருக்கேன். நல்ல ஒரு அருமையான சேவல். வயசுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வயசுலேருந்து 1.25 வயசு தான் இருக்கும். பிடிச்சிருக்கிறவங்க டக்குன்னு கால் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் என்ன ஒன்றுனா, போன தடவை வீடியோ போட்டு நம்ம சேவல் வீடியோ போட்டு நிறைய பேர் கால் பண்ணி கேட்டு பாவம் ஏமாத்தத்தோடு வந்து போயிட்டாங்க. அது எனக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா டக்குன்னு வந்து இப்போல்லாம் நம்ம சேவல் வீடியோ போட்டவுடனே டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த ஆள் கால் பண்ணி அட்வான்ஸை போட்டுடுறாங்க. நான் சொல்லி தான் கொடுக்குறானே, அட்வான்ஸ் போட்டிங்க அப்படின்னா 2 நாள் 3 நாள் தான், அதுக்கப்புறம் அட்வான்ஸ் நாங்கள் திருப்பி ரிட்டன் பண்ணிடுவோம், அதுக்குள்ளே வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு பண்ணிடுவோம். அந்த மாதிரி நிறைய பேர் அட்வான்ஸ் போட்டு நல்லா வந்து எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து விருப்பப்பட்டவங்க வந்து வந்து எடுத்துக்கோங்க. நம்மள்ட்ட சேவை ஹைலைட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பை நண்பா, டாட்டா. அடுத்த வீடியோ பார்ப்போம்.